ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
ஒரு சண்டே வரைக்கும் வெயிட் பண்ணுறதா இருக்குங்க உங்களெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா.
ஏன்னா உங்களுக்கே தெரியும் இல்லைங்களா, வீக் டேஸில் வந்து அலுவலக பணி காரணமாக எங்களால் வந்து வீடியோஸ் எதுவுமே ஷூட் பண்ண முடிய மாட்டேங்குது. சாட்டர்டே சண்டே இந்த 2 நாள் தான் வந்து ஓரளவுக்கான வீடியோஸும் ஷூட் பண்ணுறதுக்கான டைமும் கிடைக்குது. அதுவும் ஏதாச்சும் ஈவெண்ட்டு வேறு ஏதாச்சும் ப்ரோக்ராம் அப்படின்னாலும் அதுவும் ஸ்கிப் ஆகிடுது. ஸோ அதனால் ரெகுலராக வீடியோ போகிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. சரிங்க, ரொம்ப ஹாப்பி இந்த வீடியோவில். ஹாப்பின்னு சொல்கிறத விட கொஞ்சம் கஷ்டமான விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாம் தான் இந்த விலாகுக்கு வந்தேன். வாங்க விலாகுக்குள்ளே போவோம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வீடியோவில் வந்துட்டு ஒரு 2-3 விஷயம் சொல்கிறதுக்காக நாங்கள் வந்திருக்கோம். அதுலேயும் நம்ம ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோபோ அண்ணன் வந்து இறந்துட்டார் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். அண்ட் எல்லாருக்குமே வந்து பயங்கரமான அதிர்ச்சியான ஒரு விஷயம். யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஏன்னா 1.5 வருஷத்துக்கு முன்னாடி உடம்பு முடியாமல் இருந்து நல்லபடியாக தேறி வந்தார். ஈவன் துபாய் ஈவெண்ட்லலாம் வந்து சும்மா போடு போடுன்னு போட்டார், கலக்கு கலக்குன்னு கலக்குனாரு. ஸோ நல்லா தான் இருந்தார். திடீர்னு என்னாச்சுன்னே தெரியல, நமக்கு வந்து இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு சோக நியூஸு.
ரொம்ப கஷ்டமான விஷயந்தாங்க அதெல்லாம் கேட்கும்போது. எங்களுக்கு வந்து ஓகே, எங்களுக்கு வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்டாகவும் ஒரு நல்ல ஒரு அட்வைசராகவும் இருந்தார் அவர். அவர் பார்க்க போகணும்னு சொல்லிட்டு நாங்கள் ரொம்ப துடியாக துடித்தோம். ஆனால் என்ன பிரச்சனை ஆகி போச்சு அப்படின்னா, எங்கள் 2 பேரோட விசாவை வந்து கேன்சல் ஆகிட்டு அடுத்த ரெனியூவல் ப்ராசஸில் போனதுனால எங்களால் வந்து போக முடியல, யூஏ விட்டு எக்ஸிட் ஆக முடியல. ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஐயோ கூட போய் நிற்க முடியலையே, அவங்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்ல முடியலையேன்னு சொல்லிட்டு. என்ன பண்ணுறது, நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்குதா? ஆனால் எங்கள் சார்பாக அச்சுக்குட்டிக்கு போய் அட்டன் பண்ணிட்டு போய் பார்த்துட்டுலாம் வந்தான். நீங்களும் அந்த வீடியோ கிளிப்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த விஷயத்தில் வந்து எங்களுக்கு கொஞ்சம் ஒரு ஆறுதல் தான். பேர்
என்ன ஆறுதல் சொல்கிறது, எப்படி அவங்கக்கிட்ட வந்து நம்ம என்ன கன்வின்ஸ் பண்ண முடியும் சொல்லுங்களேன். ஏன்னா இழப்பு வந்து நம்ம எல்லார விட வந்து அவங்களுக்கு தான் ரொம்ப ஜாஸ்தி.
உண்மைதாங்க. நிறைய பேர் சொல்கிறாங்க, அதாவது திரையுலகிற்கு பெரிய லாஸு, சின்ன திரைக்கு பெரிய லாஸு, நகைச்சுவை எதுக்கு பெரிய லாஸு. அவங்களுக்குலாம் லாஸை கம்பேர் பண்ணும்போது அவங்க ஃபேமிலியோட லாஸை யோசித்து பாருங்கள். ரெண்டாவது 2-3 பேர் கூட கேட்டிருந்தாங்க, உங்களுக்கு வந்து ரோபோ சங்கர் என்ன ரிலேஷனா அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து பார்த்திங்கன்னா, ஆமாங்க எங்களுக்கு வந்து ஒரு ரிலேஷன் தான். எங்களுக்கு மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருக்குமே அவர் ஒரு ரிலேஷன் மாதிரி தான். அவரை மாதிரி ஒரு டவுன் டு எர்த் பர்சனை வந்து நான் இது வரைக்கும் நான் பார்க்கவே இல்லை. அந்த அதாவது வெளியில் பார்க்குற தோற்றத்தை வச்சுட்டு நம்ம வந்து ஒரு ஆளை வந்து ஜட்ஜ் பண்ண முடியாதுன்னு சொல்லுவாங்க. இன்னொன்று சொல்லுவாங்கள்ல, don't judge the book by seeing its கவர்ன்ற மாதிரி.
cover.
அந்த மாதிரி அவர் வந்து அவ்வளோ அவ்வளோ ஒரு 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 அவ்வளோ ஒரு நல்ல மனசு கொண்டவர்னு வச்சுங்களேன்.
ஒரு நிமிஷம் இருங்க, ஃபோன் வருது, நான் யாருன்னு பார்க்குறேன்.
ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு ஃபோன் வருது. அச்சுதான்.
அச்சு.
சொல்லு அச்சோ. டாடி இதோ இங்கே தான் vlog எடுத்துகிட்டு இருக்காரு. ஏதாவது இம்பார்ட்டண்ட்டா? கொஞ்சம் வெயிட் பண்ணுறியா? நான் திருப்பி கூப்பிடுறேன். சரி ஓகேடா.
பார்த்திங்கன்னா அவ்வளோ அவர் ஒரு டவுன் டு எர்த் பர்சன். அவ்வளோ பேரையும் அதாவது அதான் சொல்கிறேனே, வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கரடு முரடான ஒரு ஆளாக தெரியும். ஆனால் அவர்கிட்ட போய் பார்க்கும்போது தான் தெரியும் எவ்வளோ ஒரு அவர் இருக்கிற இடம், அவரை சுற்றி இருக்கிறவங்க எப்போவுமே வந்து அவர் சந்தோஷமாக வச்சுப்பாருங்க. அது ஒரு பெரிய வரப்பிரசாதம்.
சிரிப்போட.
அதாவது ஒரு ஸ்டேஜ்லேயோ இல்லை ஸ்க்ரீன்லேயோ ஒரு காமெடி பண்ணுறதை விட நேரில் இருக்கும்போதே, ஆஃப் the screen நான் சொல்கிறேன், நான் நேரில் இருக்கும்போதே அவர் இருந்தாவே அந்த இடமே வந்து கலகலன்னு எவ்வளோ கலகலன்னு பேசுவார். ஆனால் அவரை மிஸ் பண்ணிட்டோம், அவரை இதுக்கப்புறம் பார்க்க முடியாதுன்னும் போது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. எல்லாம் ஆண்டவன் செய்கிற செயல். ஆனால் ஒரு விதத்தில் வந்து மனசை வந்து தேத்திக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, அவர் போகும்போது நிறைய நல்ல விஷயங்களை சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கார், நிறைய அட்வைஸ்லாம் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கார் அவர். அதனால் அந்த அட்வைஸஸை வந்து எல்லாருமே அவங்கவுங்க லைஃப்பில் கடைபிடிக்கணும். கடைபிடிச்சி வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிறேன். நான் அவங்க ஃபேமிலிக்கு தான் வந்து எப்படி நான் ஆறுதல் சொல்லுவேன்றது தெரியல. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த சினி ஃபீல்டு, அதுக்கப்புறமா நம்ம திரையுலகம், அப்புறமா சின்ன திரை, அவங்களுக்குலாம் வந்து ஒரு பெரிய ரெக்வஸ்ட் எங்கள் சைடில் இருந்து. ஏன்னா அந்த ஃபேமிலியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கலைத்துறை ஃபேமிலின்னே சொல்லலாம். எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வந்து மீடியாவில் இருந்து வந்தவங்க தான். ஸோ அவங்களுக்கு வந்து அவங்க லைஃபே வந்து மீடியா ஓரியன்ட் தான் இருக்குது. ஸோ அதை வந்து இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கு கை கொடுத்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் கொடுத்து இன்னும் மேலே மேலே வர்றதுக்கு நீங்களாம் ஹெல்ப் பண்ணிங்கன்னா அதுதான் வந்து நம்ம சங்கர் சாருக்கு வந்து பண்ணுற ஒரு பெரிய ஒரு ஒரு இதுவாக இருக்கும், ஆறுதலாக இருக்கும்.
எல்லா இன்ஃப்ளூயன்சருக்குமே அவங்க சொந்தக்காரங்க. இதை நான் எப்படி சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்களே பாருங்களேன், அவங்கள ஃபாலோ பண்ணுற எல்லாருமே பாருங்கள், இந்திரஜாவோட லைக்ஸ் இல்லாத வீடியோஸே இருக்காது. ஸோ எனக்கு தெரிஞ்சு சோஷியல் மீடியாவில் ஐ மீன் விஜய் டிவி ஆர்டிஸ்ட்டு நிறைய பேர் இருந்தாலுமே சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளூயன்சர்ஸ் வீடியோவுக்கு லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, அவங்கள என்கரேஜ் பண்ணி, அவங்களோட பேசி கான்டாக்டில் இருக்கிற ஒரு ஃபேமிலினா அது அவங்க தான் அப்படின்னே சொல்லலாம். எல்லா இன்ஃப்ளூயன்சர்ஸுமே பாருங்கள் அவங்களோட கான்டாக்டில் இருப்பாங்க. ஏன்னா அவங்க பிரியங்கா அண்ணி வந்து எல்லாரோடையுமே ஒரு நல்ல ஒரு ஹெல்தி ரிலேஷன்ஷிப்பில் தான் அவங்க இருப்பாங்க. ஸோ நான் நேர்லேயும் பார்த்துருக்கேன். அட் the same time எல்லா அந்த வீடியோஸு எல்லா இன்ஃப்ளூயன்சஸோடுமே இருப்பாங்க. கல்யாணத்துக்கு போனப்போ நான் பார்த்துருந்தேங்க, எல்லாருமே வந்திருந்தாங்க. ஸோ அப்போ தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், ஓகே இவங்க வந்து ஒரு நல்ல பாண்டு வந்து தன்னை சுற்றி இருக்கிற மீடியா ஃபேமிலியில் ஒரு நல்ல பாண்டு க்ரியேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது அங்கே வச்சு தான் வந்து எனக்கே தெரிஞ்சுதுன்னு வச்சுக்கோங்களேன். நல்ல விஷயந்தான். கண்டிப்பாக வந்துட்டு அந்த ஃபேமிலிக்கு வந்து ஆழ்ந்த இரங்கல்கள். அட் the same time அவங்க ஃபேமிலி வந்து திருப்பி மீண்டு வரத்துக்கு கண்டிப்பாக வந்து அவங்க எல்லாருமே ஓகே, ரொம்ப போல்டான பர்சன் தான். கண்டிப்பாக மீண்டு எந்திரிச்சு வந்துருவாங்க. அண்டு நம்மளுமே வந்து அதுக்கு வந்து ப்ரேயர்ஸ் பண்ணிப்போம். ஓகேங்களா? ஸோ இது ஃபஸ்ட்டு இந்த இதோட அடுத்த செக்மெண்ட் நான் ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். ரெண்டு விஷயம் இருக்குது, நான் சொல்லிடுறேன். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இதிகா சாரீஸு, இந்த இதிகா சாரீஸில் வந்து ஃபோட்டோ வாட்ஸ்அப்பில் போடுறோம், போஸ்ட்டு இன்ஸ்டாவில் போடுறோம். ஏதாவது சாரீ என் கைக்கு வந்துச்சுன்னா நான் எடுத்துகிட்டு வந்து அதை கட்டி உங்களுக்கு காமிச்சு இது இதிகால இருக்குது அப்படின்னு நான் அவங்கக்கிட்ட சொல்லுவேன். அதை வந்து யூடியூப்பில் இருக்கிற நிறைய பேர் இன்ஸ்டாவில் கிடையாது, இன்ஸ்டாவில் இருக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் கிடையாது. இப்படி மாறி மாறி அப்படியே பிரிஞ்சு இருக்கீங்க எல்லாருமே. ஓகேங்களா? இன்ஸ்டாவில் நான் வீடியோ போட்டுட்டேன். இப்போ தான் நான் யூடியூப்பில் இந்த விஷயத்த நான் சொல்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் மறுபடியும் சொல்கிறேன், 2000 ரூபாய் சம்பளத்துலேருந்து இன்றைக்கி இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். சரிங்களா? 500 ரூபாவும் காசு தான், 100 ரூபாவும் காசு தான், 1000 ரூபாவும் காசு தான்.
காசு காசு தானே.
காசு இன்ஸ்டாகிராமில் ஒரு பொண்ணு வந்து, உங்களை நான் ரொம்ப வருஷமாக ஃபாலோ பண்ணுறேன், நான் உங்கள் பேஜில் வந்து காசு கொடுத்து நான் புடவைக்கு ஆர்டர் பண்ணேன், ஆனால் எனக்கு புடவையும் வரல காசும் வரல, காசு காசு தானே அப்படின்ற மாதிரி அவங்க போட்டிருந்தாங்க. 100% ஒத்துக்கிறேன்னு சொல்லிட்டு நானே அவங்கக்கிட்ட பர்சனலாக சேட் பண்ணேன். என்னோட இன்பாக்ஸ் தான் வந்தாங்க. பர்சனலாக சேட் பண்ண பிறகு தான் தெரிஞ்சது போஸ்ட்டு எந்து, ஆனால் பணம் என்கிட்ட கொடுக்கல. பணம் என்கிட்ட கொடுக்காம வேற எங்கேயோ பே பண்ணியிருக்காங்க. அது அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் எனக்கு ஷேர் பண்ணாங்க. ஷேர் பண்ணதுனால எனக்கு தெரிய வந்துச்சு. இம்மீடியட்டாக நான் அதை பார்த்த உடனேயே அதுக்கு வந்து ஒரு கண்டனம் சொல்லி ஒரு வீடியோ ஒன்று நான் இன்ஸ்டாவில் போட்டுட்டேங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், இதிகாக்குன்னு இருக்கிறது ஒரு 2 நம்பர் தான். வாட்ஸ்அப்பில் ஒன்று ஃபோட்டோ போடுவாங்க, ஒன்று ஆர்டர் எடுப்பாங்க. இது 2 தான். நீங்கள் ஜிபே வந்து ஸ்கேனர் தான் கொடுக்குறோம். ஸ்கேனரில் எங்களுடைய ஃபோட்டோ தான் இருக்கும். பிரின்ஸ் அஸ்வின்க்குன்னு ஒரு லோகோ இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் அங்கே இருக்கும். தயவு செஞ்சு தப்பான ஸ்கேனருக்கு பணத்தை அனுப்பிடாதீங்க. எப்போவுமே பணம் எங்கே கொடுக்குறீங்களோ அங்கே தான் பணத்தையும் நீங்கள் கேட்க முடியும். வேற எங்கேயோ கட்டிட்டு என்கிட்ட வந்து பிரியாக்கா நான் உங்களுக்கு தான் வந்து நான் பணம் கொடுத்தேன் அப்படின்னா நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்களேன். இந்த மாதிரி நான் எத்தனை பேருக்கு ரீஃபண்ட் பண்ண முடியும்? அப்போ எனக்குமே காசு காசு தான் இல்லைங்களா? ஸோ அதனால் புரிஞ்சுக்கோங்க. என்னோடய ஸ்கேனரில் என்னோடய ஃபோட்டோ இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் டீட்டெயில்ஸில் பிரியான்னு என் பேர் இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் தப்பான ஆட்களுக்கு தயவு செஞ்சு பணத்தை கொடுத்துறாதீங்க, ஏமாந்துடாதீங்க. ஏற்கனவே நம்ம சேனலில் நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம், ஒரு கிவ்அவே ஒன்று அனௌன்ஸ் பண்ணி பாவம் ஒருத்தங்க அதில் சிக்கி காசும் வந்து போயிடுச்சுன்னு அதையுமே வந்து சொல்லியிருக்கோம். ஸோ அதனால் பணம் விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இதை நான் சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். இன்னொரு ஒரு விஷயம், ப்ரைவசி சோஷியல் மீடியாவில் எல்லாருக்கும் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். தயவு செஞ்சு உங்கள் மொபைல் நம்பர்ஸை எங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடாதீங்க, தயவு செஞ்சு போடாதீங்க.
இதை நிறைய முறை நாங்கள் இருக்குங்க.
அது மிஸ்யூஸ் செய்யப்படுது. மிஸ்யூஸ் செஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் எங்ககிட்ட வந்து சொல்லி என்னங்க, எப்படிங்க நான் எல்லாத்தையும் தடுத்து நிறுத்த முடியும் சொல்லுங்கள். அதனால் ப்ளீஸ் தயவு செஞ்சு எங்கள் அட்ரஸையும் போடாதீங்க. நான் அதையும் உங்ககிட்ட வேண்டி கேட்டுக்கிறேன். எங்களோட அட்ரஸ் உங்களுக்கு தெரியும். நாங்கள் வீடியோ எடுக்கிறோம், பால்கனியில் எடுக்கிறோம், வீட்டுக்கு வெளியில் எடுக்கிறோம், எல்லா இடமும் சுற்றி சுற்றி எடுக்கிறோம். என்னங்க பண்ண முடியும்? 4 செவுத்துக்குள்ளே தாங்க வீடியோ எடுத்து போட முடியும். அது மிஞ்சி போனால் வெளியே இங்கே மொத்தமாகவே அபுதாபியில் 4 தெரு தான். எங்கே போனாலும் எங்கள் அட்ரஸை நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? நிறைய பேருக்கு அட்ரஸ் தெரியும். தெரியுமா? உங்களோட வச்சுக்கோங்க. கமெண்ட் செக்ஷனில் போடாதீங்க. நீங்கள் இந்த பில்டிங் பக்கத்தில் தான் இருக்கீங்க, நீங்கள் இந்த ரோட்டில் தான் இருக்கீங்க, இங்கே தான் இருக்கீங்க, தயவு செஞ்சு போடாதீங்க. எல்லாருக்குமே ப்ரைவசி வேணும். ஸோ ப்ளீஸ் உங்களுக்கு என் அட்ரஸ் தெரியுமா? நீங்கள் அதை உங்களோட வச்சுக்கோங்க. கமெண்ட் செக்ஷனில் போடாதீங்க. உங்கள் மொபைல் நம்பர் போடாதீங்க. அண்ட் என்னோட மொபைல் நம்பர் தான். என்கிட்ட மொபைலே கிடையாது. என்கிட்ட மொபைல் இருக்குது, ஆனால் என்கிட்ட சிம்மு கிடையாது, என்கிட்ட வந்து காலிங் இதுவும் கிடையாது. இது நான் சொன்னால் நிறைய பேர் நம்பவும் மாட்டேங்கிறாங்க செல்லம்மா. அது எப்படி ஒருத்தரால் மொபைல் இல்லாமல் இருக்க முடியும்? எங்க இவர் என் கூட இருக்கார், அச்சு கூட இருக்கான், எனக்கு எதுக்கு மொபைல் சொல்லுங்கள்? ஆக்சுவலாக அந்த மொபைலால் பிரச்சனை வருதுன்னு சொல்லி தான் நான் மொபைல் நம்பரே வச்சுக்கிறதில்ல.
இல்லை, என்ன ரீசன் என்ன அப்படின்னா, இவங்க வந்து வீட்டை விட்டு எங்கேயுமே வெளியில் போக மாட்டாங்க, வீட்லேயே தான் இருப்பாங்க. ஸோ வீட்லேயே இருக்கும்போது ஒய்ஃபை கனெக்ஷன் இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து லோக்கல் நம்பர் தேவைப்படலை. லோக்கல் நம்பர் இருக்கிறதுனால அவங்களுக்கு அன்னெசரியான பெரிய ஹெட்டேக்ஸ்லாம் வந்துடுச்சு. அந்த ஒரு ரீசனால தான் எனக்கு மொபைலே வேணாம்ப்பா, எனக்கு வாட்ஸ்அப் வேண்டாம், சிம் கார்டும் வேண்டாம் அப்படி சொல்லிட்டு
அதாவது என்னுடைய பர்சனல் நம்பர் வந்து ஒரு படித்த வாத்தியார் ஷேர் பண்ணிட்டாரு. இது இந்தியாவில் இருக்கும்போது நம்ம ஒருத்தர் ஒருத்தர் இன்ஃப்ளூயன்சர் மீட் பண்ணிப்போம். அப்படி நாங்கள் ஒரு வாட்டி டூர் போயிருந்த இடத்துல ஒருத்தரை மீட் பண்ணோம். மீட் பண்ணோடனே அவர் வந்து எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படி இப்படின்லாம் பேசிட்டு கேட்டுட்டு உங்கள் மொபைல் நம்பர் கொடுங்க அப்படின்னாங்க. அப்போ ஒரு மொபைல் நம்பர் தான், ஓகேங்களா? அந்த ஒரு மொபைல் நம்பரை ஷேர் பண்ணோம். ஷேர் பண்ண பிறகு அவர் உடனே எங்களோட சேர்ந்து எடுத்த புகைப்படத்தை ஸ்டேட்டஸ் வச்சிருப்பார் போல இருக்கு. எனக்கு இவங்களை தெரியும், எனக்கு இவங்களை பிடிக்கும்னு சொல்லி கேட்டவுடனே இவர் எங்ககிட்ட கேட்காம கலந்துக்காம மொபைல் நம்பரை ஷேர் பண்ணிட்டார். அந்த மொபைல் நம்பர் ஷேர் பண்ணது என்ன ஆச்சுன்னா, அது எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. ஸ்ப்ரெட் ஆன பிறகு என்ன ஆயிடுச்சுன்னா மெசேஜஸ் வர ஆரம்பிச்சுது. அப்போவே நான் இவர்கிட்ட சிம்மை கழட்டி கொடுத்துட்டேன். நான் சொல்லிட்டேன், எனக்கு சிம்மு வேணாம், எனக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எனக்கு வேண்டாம், எனக்கு வந்து சேஃப்டி ரொம்ப இம்பார்ட்டண்ட், எனக்கு என்னோடய ஃபேமிலி ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ அதனால் வந்து ஸ்ப்ரெட் ஆகி போச்சு நம்பரு, நான் வச்சுக்கிறதும் கிடையாதுங்க மொபைல் நம்பரு. ஸோ இன்னொன்றும் சொல்லணும், இங்கே அபுதாபிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு மொபைல் நம்பர்ஸ் வந்து ஷேர் பண்ணாதீங்க. அன்லஸ் அன்டில் சம்மந்தப்பட்டவங்ககிட்ட ஒரு பெர்மிஷன் கேட்டுக்கோங்க. கேட்டுட்டு அதுக்கப்புறமா அவங்க மொபைல் நம்பரை ஷேர் பண்ணுங்கள். ஸோ அதுவுமே இருக்குது. திடீர்னு ஒரு நம்பர்லேருந்து கால் வருதுன்னா அன்னோன் நம்பர்லேருந்து வர எந்த கால்ஸுமே பொதுவாகவே வந்து அட்டன் பண்ணுறதே கிடையாது. ஸோ ப்ரைவசி ரொம்ப முக்கியம், சேஃப்டி ரொம்ப ரொம்ப முக்கியம். அது உங்களுக்கும் சரி எனக்கும் சரி. நானும் இதை நிறைய வாட்டி சொல்லிட்டேன். ஓகே, மூணாவது விஷயம் <laughs> சொல்லணும்னு வந்தேன். இது வந்து ஒரு அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன், ஓகேங்களா?
எங்களுடைய சேனலில் வர்ற வீடியோஸ் எல்லாமே ரெக்கார்டட் வீடியோஸ், ஆல்ரெடி பதிவு செய்த வீடியோக்கள், எதுவுமே லைவ் கிடையாது. நானுன்னு இல்லைங்க, எல்லா இன்ஃப்ளூயன்சஸுமே அப்படி தான் இருப்பாங்க. யாருமே லைவ் வீடியோஸ்லாம் எடுக்க மாட்டாங்க. அதாவது லைவ்னா என்ன கிடைக்கும்னா, தீபாவளி வீடியோ லைவ் வீடியோ வரலாம், பொங்கல் வீடியோ லைவ் வரலாம், நியூ இயர் வீடியோ லைவ் வரலாம்.
இல்லை, லைவ் வீடியோன்றது என்ன அப்படின்னா, அன்றைக்கே வீடியோ எடுத்து அன்றைக்கே எடிட் பண்ணி அன்றைக்கே போஸ்ட் போடுறது தான் இவங்க லைவ் வீடியோன்னு சொல்கிறாங்க.
ஆமாம்,
இப்போ எங்களை பொறுத்த வரைக்கும் நான் ஸ்டார்டிங்லேயே உங்கள்கிட்ட சொன்னேன் பார்த்தீங்களா, எங்களுக்கு வந்து வீக் டேஸில் வந்து 5 டேஸஸ் வந்து கம்ப்ளீட்டாக நான் ஆஃபீஸ் போயிடுறதுனால பிஸி. அதனால் வந்து எங்களுக்கு சுத்தமாக டைம் கிடைக்காது. எங்களுக்கு கிடைக்கிற டைம் வந்து சாட்டர்டே சண்டே தான். இந்த சாட்டர்டே சண்டே தான் வந்து எல்லாவுடைய வீடியோஸும் ஷூட் பண்ணிவிடுவோம். ஷூட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் எப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, எங்களுக்கு டீம் இருக்காங்க, இவங்க இருக்காங்க, இவங்களுக்குலாம் எப்பப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் எடிட் பண்ணி அதை எப்பப்போல்லாம் போஸ்ட் பண்ணுறாங்களோ அப்போ போஸ்ட் போடுவாங்க. It doesn't mean நாங்கள் ஒரு வீடியோ இன்றைக்கி போஸ்ட் போடுறோம் அப்படின்னா அந்த வீடியோ இன்றைக்கி தான் ஷூட் பண்ணோன்றது வந்து அர்த்தம் கிடையாது.
இன்னைக்கு மீன் குழம்பு வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னா அது வேற ஒரு நாள் எடுத்திருப்பேன், வேற ஒரு நாள் எடிட் பண்ணுவேன், வேற ஒரு நாள் போஸ்ட் பண்ணுவேன். அது போஸ்ட் ஆகும்போது அது செவ்வாய்க்கிழமையாக இருக்கலாம், வெள்ளிக்கிழமையாக இருக்கலாம், அமாவாசையாக இருக்கலாம்.
ஓ ஓகே ஓகே. இல்லை, அது ஜென்ரல் தானே. நீங்கள் பார்க்கும்போது ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ புரட்டாசி மாதங்க. இப்போ நாங்கள் புரட்டாசி மாதம் போன ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி பண்ண பிரியாணியுடைய வீடியோவை நாங்கள் இன்றைக்கி போஸ்ட் போடுற பொழுது நீங்கள் பார்க்கும்போது புரட்டாசி மாதமாக தான் இருக்கும். உடனே உங்களுக்கு தோணும்ப்பா, புரட்டாசி மாதம் அதுமா பிரியாணி செஞ்சு காட்டுறாங்களே, இது வந்து நியாயமா அப்படின்ற உங்கள் மன குமுறல் கரெக்டு தான். ஆனால் வந்து உண்மை அது கிடையாது. ஏன்னா நாங்கள் எடுத்த வீடியோ வந்து புரட்டாசி மாதத்துக்கு முன்னாடி வீடியோவாக தான் இருக்கும் கண்டிப்பாக, இல்லையா?
ஆமாம்.
அதுதான் இவங்க சொல்ல வராங்க.
ஸோ எங்கள் அதுவும் இங்கே வெளிநாட்டில் இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு பாப்பா வந்து ஒரு கமெண்ட் போட்டிருந்துச்சு, ஓ இவர் ஆஃபீஸ்க்கெல்லாம் போவாரா, I thought he is a full time YouTuber அப்படின்னாங்க.
ம்.
ஏங்க, ஒரு வீசா எடுத்து டிக்கெட் எடுத்து லட்சக்கணக்கில் செலவு பண்ணி ஒரு வீட்டை வாங்கி, எனக்கு யூடியூபர் யாருங்க இந்த மாதிரி உட்காந்துக்கிட்டு வெளிநாட்டில் வீசாவோட வந்து வீடியோ கொஞ்சமாச்சும் ஒரு லாஜிக் இருக்கணும், கொஞ்சம் மனசாட்சி இருக்கணும்.
இல்லை, ஓகே. அதாவது இருக்காங்க. இப்போ நம்ம ஊரில் வந்து full time YouTubers, full time social media இன்ஃப்ளூயன்சஸ்லாம் இருக்காங்க. பட் அந்த மாதிரி இங்கே யூஏஇயில் வந்து இருக்க முடியாது. என்ன ரீசன்றது உங்களுக்கே தெரியும். இப்போ நம்ம ஊரில் இருக்கிறோம் அப்படின்னா அந்த சோஷியல் மீடியாலேருந்து வர வருமானம் is more than enough to run the family, அப்புறம் அதர் ஆக்டிவிட்டீஸை பார்க்குறதுக்கு. பட் இங்கே யூஏஇயை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும், அதெல்லாம் வந்து சாத்தியமே கிடையாது. மோரோவர் அந்த அளவுக்கு வருமானம் வருதான்றது ஒன்றும் கிடையாது. வருமானம் வருது, வராமல் இல்லை. நிறைய பேர்லாம் வந்து நிறைய சம்பாதிக்கிறாங்க. பட் நாங்கள் வந்து அந்த ஃபுல் டைமாக அதில் இல்லை. இதை வந்து நாங்கள் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பேஷனேட்டாக தான் நாங்கள் வந்து இந்த சேனல்லாம் ரன் பண்ணிகிட்ருக்கோம்.
ஸோ எதுவுமே வந்து ஒரு வாரத்துக்கு தேவையான வீடியோஸை முன்னாடியே நாங்கள். என்னாச்சு என்னாச்சு, தண்ணி குடிக்கிறியா?
புடக்கிருச்சு,
தண்ணி குடிக்கிறியா?
வேணாம்.
இங்கே தான் இருக்குது தண்ணி.
யாரோ திட்டுறாங்க போல.
அச்சுதான் திட்டுறான், ஃபோன் பண்ணான்ல.
ம்.
It's okay. So ஒரு வாரத்துக்கான இந்த 5 நாளுக்கான வீடியோவை நாங்கள் ஷெட்யூல் பண்ணிடுவோம். ஸோ எதுவுமே வந்து லைவ் கிடையாது. இன்னொன்றும் சொல்கிறேன், நீங்கள் நான் ஃப்ளைட் ஏறுற வீடியோ கூட பார்ப்பீங்க. ஆக்சுவலாக நான் லேண்ட் ஆன பிறகு தான் ஏறுற வீடியோவே போடுவேன்.
ஆமாம், இல்லை இப்போ இங்கேருந்து வீடியோ எடுத்துருவோம்.
அதுவுமே நான் ஏன்னா நல்லா ஞாபகம், ஓகே, ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், கோவிட்டுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டோம், 10 நாளில் நாங்கள் ஊருக்கு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் பார்த்தீங்கன்னா அன்ஃபார்ச்சுனேட்லி அது கேன்சல் ஆகிடுச்சு. அதிலிருந்து பார்த்தீங்கன்னா நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், இப்போல்லாம் நான் எதுவுமே வந்து முன்கூட்டி சொல்கிறது இல்லைங்க அப்படின்னும் நான் சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் நான் ஃப்ளைட்டு ஏறுற வீடியோ, நான் ஊருக்கு கிளம்புறேன் அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்கன்னா நான் அன்றைக்கி ஆக்சுவலாக லேண்ட் ஆகிருப்பேன். லேண்ட் ஆன பிறகு தான் நான் வந்து கிளம்புற வீடியோவே போடுவேன். அதுக்கப்புறம் ஒரு 2 டேஸ் டைம் எடுத்து தான் திருப்பி லேண்டிங்கே போடுவேன். ஸோ அந்த மாதிரி எங்கள் வீடியோஸ் எல்லாமே வந்து ஆல்ரெடி ரெக்கார்டட் வீடியோஸ் தான் நாங்கள் போடுறோம். இது எதுக்கு இதை சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க, அதுவும் பார்த்துக்கோங்க. ஐயோ கடவுளே. ஓகே, அஃபீஷியலாக சொல்கிறேன், சரவணன் டெய்லி காலைல ஆஃபீஸ் போகிறாரு, லஞ்சுக்கு வராரு, சாப்பிட்றாரு, அண்டு திருப்பி ஆஃபீஸ் போகிறாரு. ஓகேங்களா? இதுக்காக தான் கிச்சனில் இருக்கிற கடிகாரத்தோட டைமை கூட நான் மாற்றி வச்சுருக்கேன். நிறைய நிறைய இல்லை, ஒரு சில ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் வந்து அஃபிஷியலாக பேசிகிட்டு இருக்கேன் நான் இப்போது. ஹவுஸ் ஒய்ஃப் வந்து சரவணன் சார்லாம் லஞ்சுக்கு வராரு, சரவணன் சார்லாம் வீட்டுக்கு வராரு, நீ ஏன் வரமாட்டேங்கிற அப்படின்னு சண்டெல்லாம் போடாதீங்க, புரியுதுங்களா? தயவு செஞ்சு அது மாதிரிலாம் பண்ணாதீங்க.
இல்லைங்க, நான் ஏன் லஞ்சுக்கு வரேன்னா ஆஃபீஸு ஒரு 2 சிக்னல் தள்ளி தாங்க இருக்குது. அதுவும் ரெகுலராக டெய்லிலாம் லஞ்சுக்கு வரமாட்டாங்க எனக்கு.
இவர் என்னைக்கெல்லாம் லஞ்சுக்கு வராரோ அன்னைக்கு நாங்கள் வீடியோ எடுத்துக்கிறோம்.
ஆமாம். ம்.
உங்களுக்கே தெரியும், ஃபோன் பண்ணி சொல்லிடுவார், ரெடியாக இருக்கணும் சாப்பாடு, நான் வருவேன், சாப்பிடுவேன், கிளம்புவேன், இப்படி தான் இருக்கும். ஸோ நான் வீடியோ எடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன்னா நான் அதுக்கேற்ற மாதிரி நான் ப்ரிப்பேர்டாக தான் நான் இருப்பேன். ஓகேங்களா? ஸோ அதுவுமே சொல்கிறேன், எதுவுமே லைவ் வீடியோ கிடையாது, ஆல்ரெடி எல்லாமே ரெக்கார்டட் வீடியோஸ் தான். ஓகேங்களா? அது வந்து ஒரு சில ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் புரிஞ்சுக்கோங்க, உங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட சண்டை போடாதீங்க. இது வந்து அஃபிஷியல் இது இன்ஃபர்மேஷன் மட்டும்தான். ஸோ அதையுமே வந்து நான் பதிவு பண்ணுறேன். ஏன்னா வேறு சில அவருக்கு லீவ் இருக்குது, உனக்கு ஏன் இல்லை, அவர் வீட்டுக்கு வராரு, நீ ஏன் வரமாட்டேங்கிற, it's not like that. எங்கள் டைமை நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி மேனேஜ் பண்ணி அரேஞ்ச் பண்ணி வீடியோஸ் நாங்கள் போடுறோம். இந்த 3 விஷயமும் நான் சொல்கிறதுக்கு தாங்க இன்றைக்கி நான் ஆக்சுவலாக வந்தேன். இதால் எவ்வளோ ஒரு இது இருந்திருந்தால் நான் வந்திருப்பேன்னு யோசிச்சு பார்த்துக்கோங்க. இன்னொன்று, கிச்சனில் நீங்கள் எப்போ பார்த்தாலும் 6:15 தான் இருக்கும் டைம். ஓகேங்களா? அது வெறும் ஷோகேஸ் மட்டும்தான், அது கடிகாரம் கிடையாது. நீங்கள் சொல்வீங்க ஓடாத கடிகாரத்தை வீட்டில் வைக்கக்கூடாது, it's a showcase, அவ்வளோதான். சும்மா அதை வச்சுருக்கோம். நீங்கள் அதை எத்தனை வாட்டி வீடியோவில் நோட் பண்ணாலும் அது 6:15 தான் இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா லஞ்சு செல்லமாக ரெடியாக, அது என்னடா 6:15 தானே இருக்குது, அப்புறம் என்ன இவர் லஞ்சுங்கிறாரு அப்படின்னும் போடுறீங்க. அதாவது நீங்கள் பார்க்குறீங்க, கண்டென்ட் எடுத்து ஹவுஸ் ஒய்ஃப்க்கு கொடுத்துறாதீங்க.
இல்லை, இன்னொரு கமெண்ட் கூட நான் பார்த்தேன். நான் ஒரு கருவாட்டு குழம்புடைய வீடியோ ஒன்று போட்டிருந்தாங்க இவங்க.
அது ரொம்ப வைரலாக போச்சுன்னு வச்சுங்களேன், நிறைய மில்லியன்ஸ் வியூஸ் போயிடுச்சு. அதில் கூட கமெண்ட் விட்டேன், இவர் தான் ஆஃபீஸ்க்கே போகலையே, இங்கே எதுனா இருக்கிறார் அப்படின்னு கூட அவங்க ஒரு கமெண்ட் போட்டிருந்தாங்க.
அப்படியா? இன்னொன்று, எங்கள் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சா கருவாட்டு வாசம் வராதா அப்படின்னு கேட்டுறாங்க. கேப்ஷன் படிக்கிறதே கிடையாது. நான் தான் வீடு ஃபுல்லாக சாம்பிராணி கொளுத்தி வச்சிருக்கேனே. சரி ஓகேங்க, நான் ரொம்ப விளக்கம் கொடுக்க விருப்பப்படலை. எப்போ ஓகே ஆடியன்ஸ் தான் சொல்கிறேனே, நம்ம ஒரு ஆங்கிளில் வீடியோ போடுவோம், அவங்க ஒரு ஆங்கிளில் வீடியோஸ் பார்ப்பாங்க, புரிஞ்சுப்பாங்க.
ஆனால் இந்த கமெண்ட் செக்ஷனை படிக்கும்போது ஒரு பெரிய ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா, ஓஹோ இந்த வீடியோவை இந்த ஆங்கிளில் கூட பார்க்கலாமா, இந்த மாதிரி கூட கமெண்ட் அடிக்கலாமா அப்படின்ற மாதிரி ஒரு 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 புது வியூகத்தை வந்து நீங்கள் கொடுக்குறீங்க. எனிவே ரொம்ப ஹாப்பி. இந்த வீடியோவில் வந்து எங்களுடைய மனக்குமுறலையும் எங்களுடைய கருத்துக்களையும் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறதுக்கு நீங்கள் அலோவ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிருந்து விடைபெறுவது உங்களின் நான் Saravanan.
Bye bye, thank you.
Bye bye, thank you.